பொதுமக்களுக்கு வெயில்ல சுத்தி வச்சு வரீங்க.
பொதுமக்கள் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? நாங்க பச்சை பிள்ளைங்க எல்லாரும் இதுக்காண்டியதான் எங்களுக்கெல்லாம்
குழந்தை குட்டிங்க செப்பல் அப்புறமா நீங்க இம்பார்ட்டன்ட். பொது தரிசனத்துக்கு 4 கிலோமீட்டர் உள்ள விடுங்க.
எல்லா கோயிலும் அப்படிதான் இருக்குது.
நீங்க என்ன பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளி விட்டு வெயில தள்ளி விட்டு விடுங்க.
இல்ல இல்ல செப்பல் போடு
ஐயா, அந்த கோபுரத்தின் வழியே வந்தால் அப்படி நேராக அப்படியே ஃப்ரீயாக போக முடியாது. பொது தரிசனம் அங்கே கிடையாதுல்ல,
இன்னைக்கு சனிக்கிழமை மட்டும் கிடையாது.
சனிக்கிழமை கிடையாது. சனிக்கிழமை இவ்வளோ தூரம் நடந்து வந்து தான் போகணும். அந்த கூட்டமே இல்லையே, அப்படி நேரம் அப்படியே கிடையாது. அது
ரோட்டு மெயின் ரோட் வழியா எங்களுக்கு வர முடியல. இந்த காலெல்லாம் ஏன் அதனால இந்த சன்னிதானத்துக்குலாம் வர மனசு இல்லை எங்களுக்கு.
இல்லை இல்லை, நான் சாதாரணமாக இலவசத்தை வந்து அப்படி டைரெக்டாக விடலாம்ல, கோபுரத்தின் வழியே விடலாம்.
அது பக்கத்துலேயே ஒரு வழி விடலாம்.
பொது தரிசனம் வந்து நேராக விட்றாங்க, பணம் வாங்கிட்டு விட்றாங்க.
ஆ, பணம் வாங்கிட்டு விடுறாங்க.
உள்ளே கொஞ்சம் திறந்து விட்டால் நல்லாயிருக்கும். எங்கள் சின்ன குழந்தைங்க எல்லாம் கூட்டம் வரோம். கொஞ்சம் அங்கே செருப்பு அங்கே கழட்டி போட்டுனாலும் எங்களுக்கு சூட்டுக்கு நடந்து வர வேண்டியிருக்கு.
செருப்பு அங்கே கழட்டி போட்டு சூட்டில் நடந்து வரீங்க.
இங்கே ஆமாம்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்? அந்த அர்ச்சனை பண்ணதெல்லாம் என்ன செஞ்சுறாங்கன்னா இந்த மாதிரி டஸ்ட்பினில் போட்டு போயிடுறாங்க. பாருங்க, ஏன்னா யாரும் சொன்னாங்களே நம்ம தெரியல, அதாவது அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்களை வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு யாரோ சொல்லிட்டாங்களான்னு தெரியல. இவ்வளவு இதில் என்னம்மா செய்வீங்க? சனி பகவானுடைய தர்ம தரிசனம் வழியே உள்ளே செல்கின்றோம். அதுதான் உங்களுக்கு அந்த இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சனி பகவான் கோவில் ஆலயம் இது. அங்கே போய் தான் நீங்கள் சனி பகவானை வணங்கணும். ஆனால் அப்படி டக்குன்னு அப்படி போயிட முடியாது. நீங்கள் போயிட்டு சுத்த விட்டுருக்காங்க. அது எங்கே பார்த்தாலும் கவுண்டர் தாங்க. ஒரு சின்ன கூண்டு ஒன்று வச்சு இந்த மாதிரி ஒரு கேஷ் கவுண்டர் வச்சுருக்காங்க. இலவச தரிசனம் தானே, அதிலே வந்தாலுமே கூட நீங்கள் சிறப்பு வழிக்கு போகிறாந்தா நீங்கள் 50 ருபீஸ் கொடுத்து இடையிலே நீங்கள் டைவர்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் என்னங்க அது? ஒரு கூட்டம் நிறைய இருந்தால் கூட பரவாயில்லை, கூட்டம் இல்லாத நேரத்திலும் அதை கடைபிடிக்க வேண்டுமா? ஆக காசு மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறத எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறாங்க அந்த பக்தர்கள்.
எவ்வளோ நடந்து வந்துட்டு பிள்ளை வந்துடும்.
அவ்வளோ தூரம் நடந்து வரீங்க. என்ன ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
அதான் நாங்க எல்லாம் திருநெல்வேலி ஸ்டேட் தான் வண்டி பிடிச்சி வந்திருக்கிறோம்.
திருநெல்வேலியெல்லாம், திருநெல்வேலியிலேருந்து வரீங்க எல்லாரும். பொது தரிசனம் நேரம் வைக்கணும்.
கை குழந்தைகள் எல்லாம்
ஆமாம்
ஆனால் கோபுரத்தில் உள்ளே வந்தாங்கன்னா பொது தரிசனம் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது
வச்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். ஆமா ஆமா, கோபுரத்துக்கிட்ட வைங்க.
ஆமாம், அங்கே இருந்தால் பிரச்சனை இல்லை. அங்கேயே பக்கத்தில் தெரியாத எப்படி வருவாங்க?
அதுக்காக டோக்கன் நாங்க இருக்க வேண்டாம்லாம் சொல்லல. பொது தரிசனத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
எப்படி
அதாவது பக்தர்களுடைய இங்கே புலம்பல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது தரிசனத்தை நேர அந்த கோபுரத்தின் வழியே வச்சால் என்ன, அதே எவ்வளோ சுற்றி எவ்வளோ தூரம் வர வேண்டியா இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை.
அங்கே வைங்கன்னு தான் சொல்றோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
இவ்வளவு லாங் சுத்த வேண்டாம்னு தான் சொல்றோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. அங்கே போகிறதுக்கு என்ன சொல்கிறாங்க? உள்ளதான் கூட்டம் இல்லையே, நான் உள்ளே போகலாமா அப்படின்னு கேட்டிங்களா? வணக்கம் நேயர்களே, மிக முக்கியமான ஸ்தலம். அதாவது ஏற்கனவே நம்ம வீடியோவில் அடிக்கடி வந்த ஒரு ஸ்தலம் இது. சனி பகவான் கோவில், thirunallar thirunallar sanibhagavan கோவில் வளாகத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம வெளி வளாகம், ஒரு அருமையான ஷெட்டை முன்பே பார்த்திருக்கின்றோம். இது தேவஸ்தான சுற்றுலா மாளிகை வடபுறத்தில். அப்படி திரும்பினீங்கன்னா நிறைய கடைகள், இங்கே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 100 ரூபாய் 50 ரூபாய் டிக்கெட் இருந்தால் தான் நேராக போகலாம் நீங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சைடில் போயிட்டு ஒரு தர்ம தரிசனம், அதாவது பொது தரிசனம் வந்து தனியாக வச்சுருக்கிறாங்க. அது ஒரு இந்த கோயிலில் வந்து அது சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று அப்படின்னு நம்ம ஒரு வீடியோவிலே கொடுத்துருந்தோம். இப்போ என்ன செஞ்சுருக்காங்கன்னு பார்ப்போம். அந்த கோவிலுக்கு அருகாமையில் ஒரு புறக்காவல் போலீஸ் அவுட் போஸ்ட். இந்த இடத்துல வரிசையாக கடைகள். எங்கே நீங்கள் இங்கே திருநள்ளாறு வந்தீங்கன்னா லஞ்ச் ஒரு நல்ல ஒரு சாப்பாடு கிடைக்கிற ஒரு ஹோட்டல் எது அப்படின்னா, பெரும்பாலானோர் ஒரு பரிந்துரை செய்யும் ஒரு ஹோட்டல் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஹோட்டல் அருணாச்சலம் உயர்தர சைவ உணவகம் அப்படின்னு இருக்குது. ஒரு சாப்பாடு 80 ரூபாயோ ஒரு 70 ரூபாயோ தான். ரொம்ப ஒரு சிறப்பாக ரொம்ப ருசியான ஒரு லஞ்ச் பரிமாறும் ஒரு இடம் இது. ஏன்னா குறிப்பாக அந்த பில்கிரிம் சென்டர்ஸ்லாம் வந்து ஹோட்டல் நன்றாக இருக்காது, நீங்கள் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்படியே போனீங்கன்னா தான் நீங்கள் கோவில். திருநள்ளாறு கோயில் நகர திட்டம் வரிசை வளாகம் அப்படின்னு போட்டிருக்க வழிய இதான் ஃப்ரீ. நீங்கள் தர்ம தரிசனம் போகிறா இருந்தால் நீங்கள் இவ்வளோ தூரம் நடந்து வரணும், ரொம்ப தூரம் நடந்து வந்து அதுக்கப்புறம் தான் நீங்கள் போக முடியும். இந்த கோயில் அதுதாங்க ஒன்று, நேராக ஸ்ட்ரைட்டாக போக முடியாது அப்படிங்கிறாங்க. பொது தரிசனம் செல்லும் வழி. ஐயா, அந்த கோபுரத்தின் வழியை வந்தால் அப்படி நேராக அப்படியே ஃப்ரீயாக போக முடியாது. பொது தரிசனம் அங்கே கிடையாதுல்ல,
இன்னைக்கு சனிக்கிழமை மட்டும் கிடையாது.
சனிக்கிழமை கிடையாது. சனிக்கிழமை இவ்வளோ தூரம் நடந்து வந்து தான் போகணும்.
ஆமாம்,
அந்த கூட்டமே இல்லையே, அப்படி நேரம் அப்படியே கிடையாது அது.
இல்லை சனிக்கிழமை அங்கே கூட்டம் இருக்குங்கிறதுனால இந்த வழி உண்டு.
ஓ, சனிக்கிழமை வந்து என்னங்க?
கியூ காம்ப்ளெக்ஸ் உண்டு. கியூ காம்ப்ளெக்ஸ் மற்ற நாளில் கியூ காம்ப்ளெக்ஸ் கிடையாது.
இல்லை, சரிங்க.
சனிக்கிழமை மட்டும் கியூ காம்ப்ளெக்ஸ் திறந்து.
ஓஹோ, என்ன கூட்டம் வரும் அப்படிங்கிறதுனால இது அவ்வளோ அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும்போது கூட்டம் கம்மியாக இருக்கு இன்னைக்கு.
ஆமாம், கூட்டம் வரும். இன்னைக்கு ஆடி பெருக்குனால கூட்டம் கொஞ்சம் கம்மி.
அப்படி இல்லைன்னா கூட்டம் இருக்கும் இன்னைக்கு.
போன வாரம் நல்ல கூட்டம்.
சரிங்க சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரோட்டில் மெயின் ரோட் வழியா எங்களுக்கு வர முடியல. இந்த காலெல்லாம் ஏன் அதனால இந்த சன்னிதானத்துக்குலாம் வர மனசு இல்லை எங்களுக்கு.
இல்லை இல்லை, சாதாரணமாக இலவசத்தை வந்து அப்போ டைரெக்டாக விடலாம்ல, கோபுரத்தின் வழியே விடலாம், வழி விடலாம்.
அது பக்கத்திலே ஒரு வழி விடலாம்.
அது
அது பைசா வச்சிருக்க வச்சாலும் அது அவங்க நம்ம சொல்ல முடியாது.
பொது மக்களுக்கு வெயில வச்சு இம்பார்ட்டன்ட்.
பொதுமக்கள் கொடுக்கணுமா கொடுக்க கூடாதா? நாங்க பச்சை பிள்ளைங்க எல்லாரும் இதுக்காண்டியே தான் எங்களுக்கெல்லாம்
குழந்தை குட்டிங்க செப்பல் அப்பார்ட்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட். பொது தரிசனத்துக்கு 4 கிலோமீட்டர் உள்ள விடுங்க.
எல்லா கோயிலும் அப்படிதான் இருக்குது.
நீங்க என்ன பஸ் ஸ்டாண்ட்ல தள்ளி விட்டு வெயில தள்ளி விட்டு விடுங்க.
இல்ல இல்ல செப்பல் போடுறதுக்கு இருக்கா? நாங்க செப்பல் அங்கதான் விட்டுட்டு வர வேண்டிய இருக்குது. இல்லைன்னா திருப்பி இங்க செப்பல் போடுறதுன்னு நாங்க வர முடியாது. நினைச்சு பாருங்க.
டிவோட்டிஸ் வந்து நேராக விடுறதா பொது தரிசனம் அங்கேயே வைக்கலாம் அப்படிங்கிறீங்க, அப்படிதானே?
பொது தரிசனத்தையுமே அங்கே வைங்கன்னு தான் சொல்றோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவ்வளவு லாங் சுத்த வேண்டாம்னு தான் சொல்றோம்.
சரிங்க சரிங்க சரிங்க. அங்கே போகிறதுக்கு என்ன சொல்கிறாங்க? உள்ளதான் கூட்டம் இல்லையே, நான் உள்ளே போகலாமா அப்படின்னு கேட்டிங்களா?
பைசா கொடுத்தா தானே போக விடுறாங்க.
பைசத்தம் கொடுக்குறேன்.
அதனால தானே நான் இப்படிலாம் எங்களுக்கு இப்படி வர்றதுக்கு ஆசையா சார். நாங்க எவ்வளவு தூரத்துல இருந்து வரோம்.
செப்பல் அங்கே போட்டு வரீங்க இல்லை?
ஆமா, செப்பலை போட்டுட்டு இந்த தரையில நாங்க நடந்து வரோம்.
சரிங்க சரி. நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்கம்மா?
நாங்க திருநெல்வேலி ஸ்டேட்ல இருந்து வரோம்.
திருநெல்வேலியிலேருந்து இங்கே சனி பகவானை தரிசிக்க வர்றீங்க நீங்கள்.
நாங்க ஆமா, அப்படியே ஒவ்வொரு ஊரா 4 நாளா ட்ரிப்பு வந்திருக்கிறோம். ஆமா, திருப்பதி போய் அப்படியே ஒவ்வொரு பக்கமா போயிட்டு வர்றோம்.
சரிங்க சரிங்க சரி. இங்கே பார்த்தா ஆச்சரியமா இருக்கும் உங்களுக்கு. இதுக்கு முன்னாடி வந்து இதே மாதிரி இருந்தா இல்லை இப்போ
இல்ல, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். அதே மனுஷனுக்கு ஏன் வாரோங்கிற அளவுக்கு வெறுக்குது.
இருக்குது இந்த மாதிரியான அது. சரிங்க சார். நிர்வாகம் தான் கவனிங்க நம்ம இதை நிச்சயம் பார்ப்பாங்க, இதை பார்ப்பாங்க, இதை பார்த்துட்டு போங்க.
ஆமா, நீங்க இதை கொஞ்சம் கவர்மெண்ட் பார்வைக்கு கொண்டு போங்க.
நடந்து வரோம்.
நாங்க
நடந்து வராங்க, அவ்வளோ தூரம் நடந்து வரீங்க.
எவ்வளோ நடந்து வந்துட்டு எவ்வளோ நடந்து வந்துட்டு பிள்ளை நடந்து வரோம்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்?
அதான் நாங்க எல்லாம் திருநெல்வேலி ஸ்டேட் தான் வண்டி பிடிச்சி வந்திருக்கிறோம்.
திருநெல்வேலியெல்லாம், திருநெல்வேலியிலேருந்து வரீங்க எல்லாரும். பொது தரிசனம் நேர இருக்கணும்.
கை குழந்தைகள் எல்லாம்
ஆமாம்
அந்த
வச்சுக்கிட்டு வந்திருக்கிறோம்.
சார்.
கோபுரத்தில் உள்ளே வந்தாங்கன்னா பொது தரிசனம் அங்கே இருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமா ஆமா, கோபுரத்துக்கிட்ட வைங்க.
ஆமாம், அங்கே இருந்தால் பிரச்சனை இல்லை. அங்கேயே பக்கத்தில் தெரியாத எப்படி வருவாங்க?
அதுக்காக டோக்கனுக்கு நாங்க இருக்க வேண்டாம்லாம் சொல்லல.
சரி,
பொது தரிசனத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
எப்படி அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்தாங்களோ அதே எனக்கு இதுக்கும் கொடுக்கணும்.
ஆமாண்ணே, ஆமாண்ணே, உண்மைதான். ரெவென்யூவா சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் வந்து எல்லாரும் வணங்குற மாதிரி இருக்கணும் இல்லையா?
அப்பதான் வர ஆசை இருக்கும்.
எல்லாமே துட்டுக்கு தான் முன்னுரிமை கொடுக்காங்க மனுஷனுக்கு.
அதாவது பக்தர்களுடைய இங்கே புலம்பல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது தரிசனத்தை நேர அந்த கோபுரத்தின் வழியே வச்சால் என்ன, அதே எவ்வளோ சுற்றி எவ்வளோ தூரம் வர வேண்டியா இருக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. அது உண்மைதான், அது நியாயம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 600 மீட்டர் நடந்து வந்து இந்த கியூவில் நாம் செல்ல வேண்டியுள்ளது. ஒரு கூட்டம் நிறைய இருந்தால் கூட பரவாயில்லை, கூட்டம் இல்லாத நேரத்திலும் அதை கடைபிடிக்க வேண்டுமா? ஆக காசு மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிறத எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறாங்க அந்த பக்தர்கள். அதாவது எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பைசா அவங்கள்ட்ட வாங்க முடியும் அப்படிங்கிறத இந்த நிர்வாகம் அதிலே ஒரு கண்ணு கருத்துமா இருக்கிறது மாதிரி தெரியும். இலவச தரிசனம் தானே, அதிலே வந்தாலுமே கூட நீங்கள் சிறப்பு வழிக்கு போகிறாந்தா நீங்கள் 50 rupees கொடுத்து இடையிலேயே நீங்கள் டைவர்ட் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் என்னங்க அது? அது எப்படின்னு தெரியல எனக்கு. இங்கே பாருங்க, இந்த சிறப்பு வழி டிக்கெட் ரூ. 50 அப்படின்னு போட்டுக்கிறது எங்கன்னு கேட்டிங்கன்னா பொது தரிசனத்தில் தான். நீங்கள் பொது தரிசனம் விரும்பினா நீங்கள் காசு கொடுத்து போகலாம் அப்படிங்கிறது. அதுக்குன்னு தனியாக கவுண்டர். இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஒரு அதிகமாகவே இருக்குது இந்த ஆலயத்தில். ஏன்னா இறைவனை வணங்குவதற்கு எங்கெங்கிருந்தோ பக்தர்கள் வர்றாங்க, ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை. பாருங்க, திருநெல்வேலியிலேருந்து வந்தவங்க. அது மாதிரி இந்த சனி பகவானுக்கு வந்து இங்கே தான் கோயில். தமிழகத்தில் வந்து இன்னும் சொல்ல போனால் இந்தியாவிலேயே சனி பகவானுக்கு இங்கே திருநள்ளாறு மட்டும்தான் கோவில். பரிகார ஸ்தலம் மட்டுமல்ல, அது அந்த கிரகத்துக்குள்ள கோயில். அங்கேருந்து வர்றவங்க மனசு ரொம்ப ஒரு நொந்து போகும் அளவிற்கு இந்த நிர்வாகத்தினுடைய ஒரு சில செயல்பாடுகள் இருக்கின்றது என்பது முக்கியமா நமக்கு தெரியுது. இவ சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் ரொம்ப சிறப்பு அங்கங்க. ஆனா இது நல்லது, ரைட்டா? அதே சமயத்துல டாய்லெட்லாம் வச்சிருக்காங்க, லேபரேட்டரி, அதெல்லாம் பெய்டு டாய்லெட். நம்ம டாய்லெட்டை பணம் பிடிக்க முடியலங்க, இந்த இடத்துல இருக்குது அது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, காசு கொடுத்தாதான் நீங்க அந்த ஈவன் if you நீங்க நம்ம யூரின் போறா இருந்தா கூட, ஒரு சாதாரண இதுக்கு போறா இருந்தா கூட நம்ம வந்து 5 ரூபாய் டிக்கெட் எடுத்து தான் போகணும் அப்படிங்கிறதும் இது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய ஒரு விஷயம். நிர்வாகம் ஒருவேளை இதை பார்க்கும் பட்சத்தில் அவங்க என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, அந்த டாய்லெட்டு, பெய்ட் டாய்லெட்லாம் ஃப்ரீ ஆக்கணும். ஒன்று, தர்ம தரிசனம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க அந்த கோபுரத்துக்கும் எதிரே அவங்க தர்ம தரிசனம் இருக்க வேண்டும். அப்படி வைத்திருந்தால் தான் அது சிறப்பு. அதான் லாஜிக்கும். அதான் அது எங்கே பார்த்தாலும் கவுண்டர் தாங்க. ஒரு சின்ன கூண்டு ஒன்று வச்சு இந்த மாதிரி ஒரு கேஷ் கவுண்டர் வச்சுருக்காங்க. இதெல்லாம் இந்த கவுண்டர்லாம் இப்போ இல்லை, இப்போ செயல்படலையா இல்லை லஞ்ச் சாப்பிட போயிருக்காங்களான்னு தெரியல. இங்க பாருங்க, எவ்வளோ தூரம்ங்கிறது. ஒரு பக்தர்களை வந்து வருத்தி இறைவனை வணங்கினால்தான் உனக்கு ஒரு திருப்தி ஏற்படும் அப்படிங்கிற லாஜிக்கில் இந்த மாதிரி வருத்துறாங்களா என்னன்னு தெரியல. இது மாதிரி இந்த கோமாதா சாலை, இது பிரமாதம். ஏற்கனவே நம்ம டிவியில் போட்டிருக்கோம் அது. இருந்தாலும் இது கோமாதா சாலை மிக அற்புதம் இது. அதுதான் நீங்கள் பொது தரிசனத்தில் வந்து இப்படி ரைட்டில் திரும்பி போனால் தான் உள்ள கேமரா எடுக்க அனுமதிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. சனி பகவானுடைய தர்ம தரிசன வழியே உள்ளே செல்கின்றோம். அதுதான் உங்களுக்கு அந்த இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் சனி பகவான் கோவில் ஆலயம் இது. அங்கே போய் தான் நீங்கள் சனி பகவானை வணங்கணும். ஆனால் இப்படி டக்குன்னு இப்படி போயிட முடியாது. நீங்கள் போயிட்டு சுத்த விட்டுருக்காங்க. அதான் சொல்கிறேனே, இறைவனை நீ சாதாரணமாக பார்த்து வணங்க முடியாது.
சரி வந்துட்டோம். இப்போ
நீ வந்து வருத்தி, உன்னை வருத்தி நீ உன்னை பார்த்தால்தான் இறைவனை வணங்கும் திருப்தி உனக்கு ஏற்படும். அப்படி அங்கேருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இல்லை. அப்போ எனக்கு இப்படி தான் போகணுமா? இப்படியே போயிட்டு கூட்டம் இல்லை. இப்போ என்னன்னா, this point to be noted, there is no crowd. Although there is no crowd, they are forcing devotees to follow the queue அப்படிங்கிறார் ஒருத்தர். நம்ம ஃபோட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க அப்படின்ட்டார் அவர். ஆனால் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டாக தான். அது பாருங்கள், இவ்வளோ தூரம்லாம் தேவையில்லைங்க. எங்கேயாவது ஆட்கள் இருக்காங்களா? ஆட்கள் எங்கேயுமே இல்லை பாருங்கள். அதாவது கியூவில் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் ஏன் சுற்றி அப்படி போகணும்? சரி, கியூ இல்லையே, அப்படி ஷார்ட்டாக இந்த கேட்டை திறந்து விட்டு லெஃப்டில் கட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு பண்ணல அவங்க. அப்படி போகணும். சனி பகவான் கோவிலில் அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்களை வீட்டுக்கு எடுத்து செல்லலாம் அப்படிங்கிறது நிர்வாகம் சொல்லியிருக்கு. அது நல்ல ஒரு அறிவிப்பு. அப்படியும் கூட அந்த அர்ச்சனை பண்ணதெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி டஸ்ட்பினில் போட்டு போயிடுறாங்க. அது பாருங்க, ஏன்னா யாரும் சொன்னாங்களே நம்ம தெரியல. அதாவது அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்களை வீட்டுக்கு எடுத்து செல்லக்கூடாது அப்படின்னு யாரோ சொல்லிட்டாங்களான்னு தெரியல. இவ்வளவு இதெல்லாம் என்னம்மா செய்வீங்க? ஆ, எல்லாம் குப்பையில் போட்டுருவீங்க எல்லாம். ஓ,
மாடு இங்க மாடு
இந்த கோமாதா சாலை மாட்டை கொண்டு போட்டுருவீங்க, அதுக்கும் போடக்கூடாது. புரியல, என்னது போட்டாலும் பிரச்சனை தான்.
போய் போயிடும்.
வராம ஒரு உண்டியல்ல போட்டு
இல்லை இல்லை, சாதாரணமாக அந்த அர்ச்சனை பண்ணலாம்ல, இங்கே வீட்டுக்கு எடுத்து போகலாம்ல, வீட்டுக்கு எடுத்து போகலாம்.
வீடு எடுத்து போகலாம் சார். விட்ட இடம் தான் சார் இது.
அதான் அதான்.
திருநள்ளாறு கோயில் விட்ட இடம் தான்.
சரிங்க. எவ்வளோ பொருட்கள் பாருங்கள், ரொம்ப சுத்த விட்டுருக்காங்கங்க. இங்கே பாருங்க, அந்த அர்ச்சனை பொருட்கள்லாம் அந்த அதை பார்த்தோம்ல, அது இங்கே பாருங்க, இப்படியே தான் போகணுமா. இங்கே பாருங்க, அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்களை அப்படியே வைத்து விட்டு சென்று விட்டார்கள்.
ஏன் உடைக்க உடைக்கிற மாதிரி உடைக்காத வச்சுருக்காங்க.
இல்லை, அர்ச்சனை செஞ்ச பொருட்கள்ல, அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்கள் இதெல்லாம். இது என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா யாரும் எடுத்துகிட்டு போக மாட்டாங்களாம். ஐயா அர்ச்சனை பண்ணவங்களையும் வச்சுட்டு போயிட்டாங்க, நம்ம எப்படிப்பா எடுத்துகிட்டு போகிறது அப்படிங்க. பாதுகாப்பாக இருக்க பாருங்க அது. ஆமாம், எல்லா இடத்திலும் அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்களை உடைத்து அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த கோவிலினுடைய வளாகம் வெளிப்பிரகாரத்தை அப்படியே சுற்றிட்டு வரோம் நம்ம. அது இங்கே பாருங்க, எல்லாம் அர்ச்சனை செய்யப்பட்ட பொருட்கள். இந்த கோவில் எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 800 700 அப்படிங்கிறாங்க. 1200 300ல் செப்பனிடப்பட்டதாக சொல்கிறாங்க. இது வந்து சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில், அதாவது திராவிடர் கட்டிடக்கலையை மெய்ப்பிக்கும் ஒரு கோவில் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி CCTV, your under CCTV surveillance அப்படின்னு போட்டிருக்குது.
உள்ளே கொஞ்சம் திறந்து விட்டால் நல்லாயிருக்கும். எங்கள் சின்ன குழந்தைகள் எல்லாமே கூட்டம் வரோம். கொஞ்சம் அங்கே செருப்பு அங்கே கழட்டி போட்டுனாலும் இங்கே சூட்டில் நடந்து வர வேண்டியது.
செருப்பு அங்கே கழட்டி போட்டு சூட்டில் நடந்து வரீங்க.
இங்கே ஆமாம், நாங்கள் தென்காசிலேருந்து வரோம்.
என்ன ஊர்லேருந்து வரீங்க நீங்கள்? எவ்வளோ ரொம்ப தூரத்தும் வரீங்க.
ஆமாம்,
சற்றேறக்குறைய கேரளா கிட்ட அங்கேருந்து வரீங்க நீங்கள்.
ஆமாம் ஆமாம்
இப்படி வந்தோடனே இது அந்த கியூ வந்து ஜென்ரலாக வச்சா நல்லது இல்லை
ஆமாம். இப்போ நம்ம குழந்தைங்கள்லாம் கூட்டம் வரனால எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது.
சார்?
இப்போ இந்த இது பக்கத்தில் இது பண்ணால் கொஞ்சம் அந்த கூட்டமான நேரத்தில் அந்த பக்கம் திறந்து விடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
கொஞ்சம் கூட்டம் கம்மியான ஆ
கூட்டம் க்ரௌடாக இருக்கிற நேரத்தில் அந்த ப்ரோட்டோக்கால் அவங்க ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி கூட்டம் இல்லாத நேரத்தில் சாதாரண திறந்து விடலாம்.
அப்போ சாதாரண ஒரு இது பண்ணலாம்.
சரிங்க சரிங்க சரிங்க, நன்றி. உங்கள் பேர் சார்?
என் பேர் வேல்முருகன், தென்காசியில் வரேன்.
வேல்முருகன். நீங்கள் தென்காசிலேருந்து வரீங்க. ஓ, கோவிலுடைய உள் வளாகத்துக்கு வந்திருக்குங்க. இது தர்பானேஸ்வரர் சுவாமி, அவர் தான் மூலவர். கோவில் உள்ள வர்றதுக்குள்ளாட்டியும் அவ்வளோ பாடு, ரொம்ப தூரம் சுற்றி வரணும் அப்படிங்கிறாங்க. இந்த சனிக்கிழமை மட்டும் தான் அப்படியா, மற்ற நாட்களில் நீங்கள் சாதாரணமாக வரலாங்கிறாங்க. தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஒரு ஆலயம், அவங்களுடைய கட்டுப்பாட்டில் உள்ள ஆலயம் இருந்தாலும் கூட அரசுவின் கைங்கரியத்திலும் இருக்கிறது அது. திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் உள்ள பூஜை கால அட்டவணை தான்.
இந்த உஷத்காலம் 5லேருந்து 6, அதுமாதிரி கால சந்தி வந்து 8லேருந்து 9, அதுமாதிரி உச்சிக்காலம் 12லேருந்து 1, சாயங்காலம் சாயரட்ஜைமாங்களே அது 5லேருந்து 6, இரண்டாம் காலம் 8 to 8:30 இரவு, அதுமாதிரி அர்த்த ஜாமம் வந்து 9லேருந்து 9:30 அப்படிங்கிறது இந்த பூஜை கால அட்டவணை. 63 நாயன்மார்களை மிக அழகாக சிற்பித்து வைத்திருக்கின்றார்கள். இது என்னப்பா எல்லா கோயிலும் தான் இருக்குமே அப்படின்னு நினைக்கலாம். இருந்தாலும் அந்தந்த பெயர் உரித்து அந்தந்த நட்சத்திரங்களில் இங்கே வந்து அந்த திதிகளில் அபிஷேகம், ஆராதனை அதெல்லாம் நடைபெறுமாம். ஆலயத்தினுடைய ஸ்தல விருட்சம் தர்பை புல். இந்த தர்பை மரம் போல காட்சி அளிக்கும் தர்பை இதுதான் இந்த திருநள்ளாறு சனி பகவான் கோவிலில் உள்ள ஸ்தல விருட்சம். நீங்கள் பாருங்க, இது வந்து இந்த ஆலயம் எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படிங்கிறத எதை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் உள்ள எழுத்துக்களை வச்சு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு அர்ச்சகர் சொன்னார் இப்போ, அதாவது ஒரு சிவாச்சாரியர் சொன்னது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த எழுத்துக்களை வைத்து பார்க்கும் பொழுது இது 1100 அல்லது 1150 இந்த கல் இங்கு வைக்கப்பட்டிருக்கலாம் என்று அனுமானிக்கப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஆலயத்தில் இன்று கூட்டம் இல்லை, சனிக்கிழமை அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆடிப்பெருக்கு இன்னைக்கு. ஆமாம், 3ஆம் தேதி இன்று 3/8/2024 நம்ம அந்த படத்தை பிடிக்கின்றோம். இந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்பதால் மக்கள் அவங்களுடைய பணிகளை, அவங்க வீட்டு பணிகளில் வந்து ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அதனால தான் இந்த கோவிலில் கூட்டம் இல்லை அப்படிங்கிறாங்க. இது இன்று திருநள்ளாறு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோட டைட்டிலே. அதனால தான் இன்று, அதாவது 3/8/2024 அன்று சனி பகவான் கோவில் இது. அதாவது இதில் பக்தர்கள் பல பேர் பயங்கரமான கொதிச்சு போய் சொல்கிறாங்க. சிலது ஏன்னா ஆடு மாடுகளை கட்டி போடுறது மாதிரி கட்டி போட்டு வச்சு இங்கே பக்தர்களை ஒரு ரெகுலேட் பண்ணி விடுறது ரொம்ப அபத்தமாக இருக்குது இந்த கோயிலில் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப ஒரு மோசம். பாருங்க, அப்படியே தான் வந்தோம் நம்ம, திருப்பி அப்படியே வலம் வந்திருக்கோம். என்ன ஒரு புண்ணிய காரியம் செஞ்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, வலம் இருந்து இடம் வந்திருக்கிறோம் மூலவரை, அது ஒரு சிறப்பு. இந்த கோவிலினுடைய பிரதான செய்தி என்னவென்றால், மூலவர் தர்பானீஸ்வரர், அதை பொன்முத்த புலை முளை அம்மை அப்படிங்கிறவங்க வந்து அவங்க தான் இங்கே வந்து அம்பாள். அடுத்தது பிரதானம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனி பகவான். மூணு ரொம்ப முக்கியம். அந்த பொன் பூத்த முளையம்மை அப்படிங்கிறவங்க அம்பாள். யாருங்க முதல்ல வணங்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டில் வணங்க வேண்டியது நீங்கள் வந்து மூலவரை தான். தர்பானீஸ்வரர் ஃபஸ்ட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த பொன் மூத்த முளையம்மை அப்படிங்கிறவங்கள, அதாவது அம்பாளை வணங்கிட்டு அதுக்கு பிறகு தான் இவரை வணங்கணும், நீங்கள் சனி பகவானை வணங்கணும் அப்படிங்கிறாங்க. இதுதான் இந்த கோவிலினுடைய உள் வளாகம். அதுதான் எவ்வளோ பக்தர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்.
ஒரு பக்தர் தருமபுரியிலேருந்து வந்திருக்கிறார். அவர்கிட்ட நம்ம சந்திப்போம். ஐயா வணக்கம் ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
வணக்கம் வணக்கம் சார். பெருமாள்.
பெருமாள். நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க? தருமபுரின்னு சொன்னாங்க.
தர்மபுரி தர்மம்.
அப்படியா, ரைட். இந்த கோவிலில் உள்ள ஒரு குறை அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? நிறை அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இல்லை நிறையனா இதை வந்து போனாக்க நம்ம நல்லது இது ஆகுது, நிறைய நல்லது.
நல்லது நடக்குது. சரி, ஆண்டவனுடைய வேண்டிக்கிட்டோம்னா நல்லது நடக்குது. இல்லை இல்லை, இந்த இந்த நிர்வாகத்தில் உள்ள குறை நிறை அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
குறை ஏதோ குறை ஒன்றும் சொல்கிற மாதிரி ஒன்று நாங்கள் பார்த்த வரலும் ஒன்றும் குறை.
குறை ஒன்று இல்லை, பொது தரிசனம் வந்து நேரம் இல்லை அப்படிங்கிறாங்களே.
பொது தரிசனம் வந்து நேராக விட்றாங்க, பணம் வாங்கிட்டும் விட்றாங்க.
ஆ, பணம் வாங்கிட்டு விட்றாங்க. பணம்னா அது பில்லு கொடுத்துட்றாங்கல்ல.
ஆமாம், 50 ரூபா 100 ரூபா. ஆமாம், பில் தராங்க, பில் தராங்க, பில் தராங்க.
தராங்க தராங்க தராங்க. சரிங்க சரிங்க. வேறு என்ன இங்கே வந்து இந்த கோவிலில் வந்ததுனால இப்போ என்ன ஊர்லேருந்து பக்கத்தில் சனி பகவான் கோயிலாம் இல்லையா உங்கள் ஊருக்கு பக்கத்தில்
பக்கத்தில் சனி பகவான் கோயில் நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்குது? இல்லை, இங்கே வர்றதுக்கு காரணம் என்னென்னு கேட்குறேன்.
இங்கே வர்றதுனாக்க நம்ம ஊருக்காரெல்லாம் சேர்ந்து என்ன சொல்கிறது, ஏதோ பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு 5-6 கோயில் பார்த்துட்டு பார்க்கணும்.
அப்படியா சார்? சரிங்க சார். எல்லாம் உங்களோட வந்தவங்களா?
ஆமாம் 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 தருமபுரி.
எல்லாருமே தருமபுரிலேருந்து வந்திருக்காங்க. சரிங்க சார், நன்றிங்க ஐயா, நன்றிங்க.
Okay sir.
அதாவது வேண்டுதல் நிறைவேறும் பொருட்டு உங்களுக்கு ஏதோ வேண்டிக்கிட்டு நீங்கள் இறைவன்ட்ட என்ன செய்யலாம், துலாபாரம் செய்யலாம் நீங்கள் அப்படிங்கிறாங்க. தங்கம், வெள்ளி, அரிசி, நெல், நவதானியங்கள், பழ வகைகள், நல்லெண்ணெய் கொடுக்கலாம். நீங்கள் பக்தர்கள் எடைக்கு எடை காணிக்கையாக கொடுக்கலாம். எம்ஏ ஆஃபர் நீங்கள் கொடுக்கலாம், ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு இன்விடேஷன் கொடுக்குறாங்க. அதுமாதிரி அங்கங்கே ஒரு கவுண்டர் வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த QR கோடு வச்சுருக்கிறாங்க. இந்த வரேன், 1 மினிட். இந்த இருக்குல்ல, இது வந்து அவங்க வந்து பொதுவாக ஜென்ரலாக என்ன செஞ்சுருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்க they are looking for donation from devotees. Thirunallar Darpaneswarar Shani Bhagavan கோவிலில் அகல் விளக்குகள் ஏற்றும் இடம் இதுதான். நீங்கள் கண்ட இடத்துல விளக்குகள் ஏற்றக்கூடாது, எல்லா கோயில் மாதிரியும் தான். எல்லா கோயிலையும் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதேமாதிரி இங்கேயும் என்ன இது ஏன் ஒரு மெனக்கெட்டு ஒரு மேட்டராக சொல்கிறேன் அப்படின்னீங்கன்னா, 5 ரூபா சூப்பர் ஒரு டிக்கெட் தராங்க, அருமையான டிக்கெட் தராங்க. அந்த டிக்கெட்டை வாங்கிட்டு தான் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு டிக்கெட் கொடுப்பாங்க. அந்த டிக்கெட்டை வந்து நீங்கள் அங்கே தான் வாங்கணும். அந்த கவுண்டரில் இதை எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்து இந்த நேரம் கொண்டாந்து இங்கே கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த அகலில் எண்ணெய் ஊற்றி கொடுப்பாங்க. இதில் திரிநூலை வந்து அவங்களே கொடுப்பாங்களா அங்கே எடுத்து நீ விளக்கு போடணும் அப்படிங்கிறது. இது எதுக்கு அந்த அந்த திரியை வந்து அவங்க தர்றாங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி அந்த திரிநூலை வந்து இவங்களே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ அதில் உள்ள இங்கே அலுவலகத்தில் போயிட்டு நம்ம கேட்டோம், இந்த பொது கியூ இப்படி வைக்கலாமே, நீங்கள் அப்படி வைக்கிறீங்க அப்படின்ட்டு, அதை இப்படி வச்சா பக்தர்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்குமே அப்படின்னு கேட்டோம். அது எங்களுக்கு தெரியாது சார், அதெல்லாம் வந்து மேலே நிர்வாகம் என்ன, நிர்வாகத்தினுடைய தலைமையிடம் என்ன சொல்லுதோ அதை நாங்கள் கேட்கணும். எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் மாற்ற முடியாது, அவங்க குதிக்கினா நாங்கள் குதிக்கணும் அப்படிங்கிறாங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து பொது தரிசனம் அல்லையா, அதெல்லாம் காசு கொடுத்து போகிறது. நன்றி நேயர்களே. திருநள்ளாறிலிருந்து MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து இன்னும் மற்றொரு முறை மற்றொரு ஆலயத்தில் நாம் சந்திப்போம்.